வணக்கம் மாணவ செல்வங்களே. இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் வடிவியலில் எடுத்துக்காட்டு 4.12 சம் பார்க்க போகிறோம். முக்கோணம் ஏபிசியில் DE parallel BC, AD is equal to எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, DB is equal to x minus 2ன்னு கொடுத்துருக்காங்க, AE is equal to x plus 2 மற்றும் EC is equal to x minus 1 எனில் பக்கங்கள் ஏபி மற்றும் ஏசியின் நீளங்களை காண்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்? கணக்கை பாருங்கள். டிஇ பேரலல் பிசி அப்படின்னாலே என்ன தேற்றம் எழுதணும்? தேல்ஸ் தேற்றம். ஓகேவா? தேல்ஸ் தேற்றம் எதுக்குனான்னு பாருங்கள். டிஇ பேரலல் பிசி எனில் தேல்ஸ் தேற்றம் AD by DB is equal to AE by EC, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம தேல்ஸ் தேற்றம்னா என்ன படம் வரைவோம்? படத்தை பார்த்துங்க. படத்தை வரைஞ்சாச்சா? அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்களோ எழுதியாச்சு. ஏடிக்கு என்ன கொடுத்துருக்காங்க எழுதியாச்சு, டிபி கொடுத்தது எழுதியாச்சு, ஏஇ கொடுத்தது எழுதியாச்சு, இசி கொடுத்தது எழுதியாச்சு. அதுதான் எடுத்து திருப்பி இங்கே எழுதியிருக்கேன். ஏன்னா இதுக்கு எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சி இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஓகேவாப்பா? ஏடிக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? எக்ஸ் பை டிபிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மைனஸ் 2 is equal to ஏஇக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் 2 பை இசிக்கு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் மைனஸ் 1. இப்போ குறுக்கால பெருக்குங்க. எக்ஸையும் இதையும் பெருக்க போகிறோம், இதையும் இதையும் பெருக்க போகிறோம். ஓகேவா? எக்ஸால் பெருக்குனா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இருக்குது எக்ஸ். ஓகேவா? இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2, எக்ஸ் plus 2 into X minus 2. அப்படியே இங்கே வாங்க பார்ப்போம் என்ன ஃபார்முலான்னு. A plus B into A minus B is equal to A square minus B square. இந்த ஃபார்முலா படிச்சிருக்கோம். எத்தனாவதுலேருந்து படிச்சிருக்கோம்? செவன்த்லேருந்தே படிக்கிறோம். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 2னா ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பிக்கு பதிலாக என்ன பண்ணணும்? 2 ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 2 2 4. இப்போ கண்டுபிடிச்ச ஆன்சரை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க பார்ப்போம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 4. இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் அப்படியே இருக்கா? ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் எப்படி வந்துடும்? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். மைனஸ் 4 எப்படி வந்துடும்? ப்ளஸ் 4 is equal to 0. Plus x ஸ்கொயரையும் minus X ஸ்கொயரும் cancel ஆயிடுச்சு. மீதி என்ன இருக்குது? மைனஸ் எக்ஸ் ப்ளஸ் 4 is equal to 0. Minus x is equal to plus 4 எப்படி வந்துடும்? மைனஸ் 4. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடும். அப்போ எக்ஸ் is equal என்ன கிடைச்சிருச்சு? 4. இப்போ நம்ம முன்னாடியே எழுதி வச்சோம் தெரியுமா? ஏபி ஏடினா என்ன கொடுத்துருந்தாங்க? டிபிக்கு கொடுத்தது, ஏஇ கொடுத்தது, இசி கொடுத்தது எழுதிக்கங்க. எக்ஸோட ஆன்சர் நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிங்க? 4ன்னு கண்டுபிடிச்சிங்களாப்பா? இந்த 4ஐ போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். பார்த்துங்க, எக்ஸுக்கு 4, 4 மைனஸ் 2, 4 ப்ளஸ் 2, 4 மைனஸ் 1. அப்போ கழிச்சா என்ன அடிக்குது? 4. 4இல் 2 போயிடுச்சுன்னா 2, 4 2 கூட்டினா 6, 4இல் 1 போயிடுச்சுன்னா 3. திருப்பி அதே படத்தை எடுத்து திருப்பி வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். வரைஞ்சிட்டு நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர்லாம் எடுத்து எழுதியாச்சு. ஏடிக்கு என்ன கண்டுபிடிச்சோமோ அதை எடுத்து எழுதியாச்சு, டிபிக்கு கண்டுபிடிச்சதை எழுதியாச்சு, ஏஇ கண்டுபிடிச்சதை எழுதியாச்சு, இசி கண்டுபிடிச்சதையும் எழுதியாச்சு. கணக்கில் கேட்கறது, கணக்கில் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏபி என்ன ஏசி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏபினா இங்கே படத்தை பாருங்களேன். ஏபினா இந்த படத்தை பாருங்கள், என்ன இருக்குது ஃபுல்லாவா? அப்போ 4 ப்ளஸ் 2 எவ்வளவு? 6. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஏசி கேட்டிருக்காங்க. 6 ப்ளஸ் 3 எவ்வளோ? 9. கண்டுபிடிச்சாச்சான்னு பாருங்கள். ஏபி 6, ஏசி is equal to 9. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். நல்லா போடுங்க இந்த கணக்கை, ஈஸியாக தான் இருக்கும். Thank you students.